ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உங்களை சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். இந்த நேற்று வரை கொஞ்சம் டிலேவாக சில வாரங்கள் நேற்று வரை போடாமல் இருந்தோம். அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. பர்சனல் இஷ்யூஸும் இருக்குது, மினிஸ்ட்ரியில் கொஞ்சம் காரணங்களும் இருக்குது. இப்போ இந்த வருஷத்தில் நம்ம இதை முதல் நேற்று வரை கொண்டு வருகிறோம். இதில் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். அதை என்ன அப்படிங்கிறத, அதுவும் அந்த ஹாட் டாபிக் என்னங்கிறத நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேற்று வரை நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல் முதல்ல உங்கள்கிட்ட என்ன பேச விரும்பணும், நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ப்ரெடிக்ஷன்ஸ்னால் ஆவிக்குரியவங்களும் கொடுத்துருப்பாங்க, அதாவது நம்ம தீர்க்கதரிசிகளும் கொடுத்துருப்பாங்க, தீர்க்கதரிசிகள் அல்லாதவர்களும் கொடுத்துருப்பாங்க. தீர்க்கதரிசிகளுடைய ப்ரெடிக்ஷன்ஸை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது இந்நேரம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகிருக்கும். நிறைய பேர் இந்த வருஷம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு நிறையா சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் அதை குறித்து உங்களுக்கு எதையும் சொல்ல விரும்பவில்லை. நான் என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, சமீபமாக ஒரு ரெண்டு மூணு வாரமாக நாஸ்ட்ரோடாமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை குறித்ததான சில வீடியோக்களை எங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. இவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குறித்து பர்டிகுலராக இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதை பற்றி நிறைய டவுட்ஸ் யாருக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த வேதத்தை ஆராயிறவர்களுக்கும் இந்த உலகத்தின் சம்பவங்களை ஒத்து பார்க்குறவங்களுக்கு தான் இந்த டவுட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த நாஸ்ட்ரோடாமஸை குறித்து ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்றதுக்கு தான் இந்த நேற்று வரை நிகழ்ச்சி. இந்த நாஸ்ட்ரோடாமஸ் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு பதினாறாம் நூற்றாண்டில், குறிப்பாக சொல்லணும்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஆறுகள் ஆரம்பித்து அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வாழ்ந்ததான ஒரு மனுஷன். பதினாறாம் நூற்றாண்டில் இருந்தவர், பிரான்ஸ் தேசத்தை சார்ந்தவர். இவருடைய இவருடைய காலத்தில் மிக முக்கியமாக இவர் முன்குறிக்கிறவர், தீர்க்கதரிசி கிடையாது. இவர் foreteller, is not a predict பண்ணுறவரே ஒழிய இவர் தீர்க்கதரிசி கிடையாது. இவர் வந்து அநேக காரியங்களை தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறாரு, அது நிறைவேறி இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்கிறாங்க. ஆனால் இவருடைய தீர்க்க தரிசனத்தினுடைய அளவை பார்த்தீங்கன்னா, ப்ரெடிக்ஷன்ஸ் அளவை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்குது அப்படின்னா செவன்ட்டி பர்சன்ட் தான். அதாவது அவர் சொன்னதில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் சரியாக நடந்திருக்குது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நடக்காமல் போயிருக்கு இது வரைக்கும். இன்னும் போக போக எத்தனை பர்சன்ட் நடக்காமல் போகும், அப்புறம் எத்தனை பர்சன்ட் இறுதியாக முடியும் போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்காலத்தை அறிந்து கொள்ளக்கூடியதான இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் நிறைய பேருடைய, அது மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளேயே அந்த வாஞ்சை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதனால் இந்த ப்ரெடிக்ஷன்ஸை திருப்திப்படுத்துகிற மாதிரி நிறைய பேர் எழும்பியிருப்பாங்க. அதில் தான் அப்படிப்பட்டவர் தான் இந்த நாஸ்ட்ரடாமஸ். இது மட்டும் இல்லாதபடிக்கு நிறையா இஜிப்ஷியன் புக்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து பிளாக் புக் இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. அவ்வப்போது தோன்றி இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த எதிர்காலத்தை அறிகிற அந்த மனுஷனுடைய ஆசைக்கு தீனி போடுற மாதிரி காரியங்கள் செய்வாங்க. அப்படி தான் நாஸ்ட்ரடாமஸும் செஞ்சார். நாஸ்ட்ரடாமஸுடைய ப்ரெடிக்ஷன்ஸை தனியாக படிக்கிறவங்க இருக்காங்க, அதில் தியாலஜி பண்ணுறவங்க இருக்கிறாங்க, அதில் டாக்டரேட் வாங்குறவங்க கூட இருக்கிறாங்க. உண்மையில நாஸ்ட்ரடாமஸ் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்த நாஸ்ட்ரடாமஸை குறித்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பரபரப்பாக பேசப்படலை, இதுக்கு முன்னாடியே பல முறை பேசப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட சில வருஷங்கள் அது. அப்போவே the man who saw tomorrow அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியே வந்தது. அப்போவே அது ஒரு மணி நேரம் ஓடக்கூடியதான ஒரு வீடியோ, அதாவது மனிதன் யார் நாளையை பார்த்தவன் அப்படின்னு சொல்லி. அப்போ நிறைய ப்ரெடிக்ட் அவர் பண்ணியிருந்தார். ஆனால் அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் ரெண்டாயிரமாவது வருஷத்தை பேஸ் பண்ணது. ஆனால் அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் நடைபெறவில்லை. ஏன்னா அப்போ நாங்கள் இதை ரொம்ப நம்பி காத்திருந்த காலம் அது. ஏன்னா பைபிளையும் படிக்கிறோம், அப்போல்லாம் வந்து அந்த பேரெல்லாம் கேட்டாலே எல்லாம் கிறிஸ்டியன் பேர் தானே அப்படின்றதுனால எல்லாரையும் கிறிஸ்டின் நம்பின காலம் அது. ஸோ அப்போ வந்து இவர் சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து ரெண்டாயிரமாவது வருஷங்களில் அது நடைபெறவில்லை. நிறைய காரியங்களில் இந்த நாஸ்ட்ரடாமஸ்க்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாரார் சம்பவங்கள் நடந்த பின்பு இதை ஏற்கனவே நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்கிறாரு, ஏற்கனவே சொல்லியிருக்கிறாருன்னு நடந்த பிறகு சொல்லுவாங்க. அதுக்கும் சில காரணங்கள் இருக்குது, ஏன் அப்படி அப்படின்றதுக்கு. நாஸ்ட்ரடாமஸினுடைய இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே நேரடியாக இருக்காது, எல்லாமே ஒரு போயமாக, அதாவது ஒரு கவிதை நடையில் தான் இருக்கும். ஏன் அப்படி எழுதினார்ன்றதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. காரணம், அவருடைய காலத்தில் ஒரு சட்டம் இருந்தது. அது ஐரோப்பா முழுவதும் ரோமானிய சட்டம். அது அந்த சட்டத்தின்படி எதிர்காலத்தை குறித்த எந்த ஒரு காரியத்தையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் அவருக்கு வந்து சிறைச்சேதம் பண்ணப்பட்டது. ஏன்னா அது அந்த காலத்தில் உள்ளதான மத சட்டத்துக்கு எதிராக இருந்தது. அதனால் அவர் நேரடியாக எதையுமே சொல்ல மாட்டார். அவர் எல்லாமே ஒரு கவிதையை தான் எழுதியிருப்பார். அந்த கவிதையை படித்து புரிஞ்சுக்கிறவங்க ஒரு குரூப் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க ப்ரிடிக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி அவங்க ப்ரெடிக்ஷன்ஸில் நிறைய தப்பாக இருக்குது. அவங்க ஏன்னா இது அவங்களுடைய புரிதல் தானே, அவர் என்ன எழுதுனாருன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இப்போ நீங்கள் இருக்குது அகநானூறு புறநானூறுலாம் நமக்கு இருக்குது, அதெல்லாம் செய்யுள்ள இருக்குது. அந்த தமிழை தெரிந்தவர்கள், சரியாய் தெரிந்தவர்கள் தான் சொல்ல முடியும். ஒரு தமிழ் எழுத்துக்கு நிறைய அர்த்தங்கள் கூட இருக்கிறது. ஒரு எபிரேய வார்த்தைக்கு ஏழு அர்த்தம் எட்டு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தத்தில் அவர் எழுதினாருங்கிறத எழுதினவரை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி தான் இப்போ தமிழ் எழுத்துலேயும் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த தமிழை சரியாய் தெரிந்தவர்கள் விளக்கி சொல்லும் போது தான் நமக்கு அது புரியும். அதே மாதிரி நாஸ்ட்ரடாமஸ் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு உள்ள மொழியில் அவர் எழுதலை. ஏறக்குறைய ஐநூறு வருஷத்துக்கு பழ பழக்கத்தில் இருந்த மொழியில் எழுதியிருக்கிறார். அன்னைக்கு இருந்த மொழி வழக்கமே வேறு, இன்னைக்கு மொழி வந்து மருவி வேறு மொழிக்கு வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணும்போது அவங்க நிறைய ப்ரெடிக்ஷன்ஸில் தவறுகள் செய்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த நாஸ்ட்ரடாமஸ் சொன்னவைகளில் எது எதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தபோது ஒரு எழுபது பர்சன்ட் நடந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஒரு முப்பது பர்சன்ட் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாஸ்ட்ரடாமஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குறித்து என்ன சொல்லியிருக்கிறார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு அழிவு, உலக அழிவுக்கு ஆரம்ப வருஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேண்டமிக், அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பேண்டமிக் வரும்னு சொன்னாருன்னு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொல்லலை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முடியும் போது சொன்னாங்க. ஏற்கனவே நாஸ்ட்ரடாமஸ் சொன்ன மாதிரி தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் இப்போது மிகப்பெரியதான ஒரு பஞ்சங்கள் காலங்கள் எல்லாம் வரப்போகுது, ஸ்டார்விங், அதாவது பஞ்சம், பட்டினி இதெல்லாம் உருவாக போகுது அப்படின்னு சொன்னார். அது மாத்திரமல்ல, இந்திய அரசியல் தலைவர்களை குறித்தும் அவர் நிறைய பேசியிருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஒரு பஞ்சத்தின் வருஷமாக இருக்கும், வேர்ல்டு வார் த்ரீ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு வார் த்ரீ ஸ்டார்ட் ஆகும், அப்புறம் உலக அழிவுக்கு அது காரணமாக இருக்கும். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து ஒரு மிகப்பெரியதான உலக அழிவுக்கு காரணமான வருஷமாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் இதை ப்ரெடிக்ட் பண்ணுறவங்க, அதாவது யூடியூப்பில் உள்ளதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே உலகம் அழிய தொடங்கிடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் நாஸ்ட்ரோடாமஸுடைய ப்ரெடிக்ஷன்ஸ். இது எந்த அளவுக்கு பிப்ளிக்கலி ஒத்து போகுது, வேதத்தோடு கூட ஒத்து போகிறது அப்படிங்கிறதா நமக்கு முக்கியம். நான் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், ஒரு காரியத்தை நான் சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற அத்தனை புத்தகங்களுக்கும் வேதாகமத்திற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அத்தனை புத்தகங்களும் மனிதன் தன்னுடைய ஆற்றலை கொண்டு எழுதியது. ஆனால் vedhagamam மனிதனை கொண்டு தேவ ஆற்றலில் எழுதப்பட்டது, பரிசுத்த ஆவியானவர் எழுதினது. இப்போ இவர் சொன்னதில் எழுபது பர்சன்ட் நடந்திருக்குது, முப்பது பர்சன்ட் நடக்கலை. இன்னும் போக போக கடைசியாக முடியும் போது எத்தனை பர்சன்ட், ஒரு ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி அல்லது ஃபார்ட்டிக்கு சிக்ஸ்டி இப்படி கூட முடியலாம். ஆனால் பைபிளை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட், எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போனதே கிடையாது. ஸோ அதில் ஒரு பர்சன்ட் கூட மிஸ் ஆகாது. அப்படி ஒரு வேதம் தான் உங்கள் கையிலும் என் கையிலும் இருக்குது. ஸோ இதில் நம்ம நிறையா காரியங்கள் இருக்குது. என்ன இதில் பிரச்சனை என்னென்னா, நாஸ்ட்ரோடாமஸோடைய ப்ரெடிக்ஷன்ஸை எப்படி இவங்களால் புரிஞ்சு கொள்ள முடியலையோ அதே மாதிரி தான் பைபிளை கையில் வச்சிருக்கிற உங்களாலையும் என்னாலையும் சில காரியங்களை புரிஞ்சு கொள்ள முடியல. அதுக்கு காரணம் நம்ம தான். நாம தான் அதை புரிந்து கொள்ள முடியாத இடத்துல இருக்கிறோமே ஒழிய vedhagamam புரிந்து கொள்ள முடியாத இடத்துல இல்லை. ஸோ நம்ம கொஞ்சம் தியானிச்சா படித்தா அதை கண்டுபிடிக்க முடியும். சரி, நாஸ்ட்ரோடாமஸ்க்கும் நமக்கும் எது ஒத்து போகுது, எது நமக்கு கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கவனிங்கள், நாஸ்ட்ரோடாமஸுடைய ஒத்து போகிற ஒரு விஷயம், சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் நாஸ்ட்ரோடாமஸ் என்ன சொல்கிறாருன்னா, ஏழு மலை உள்ள நகரம் வந்து அழிய போகுது, அது வந்து ஒரு அழிவுக்கு காரணமாக இருக்கும், அது ஒரு பெரிய பேரழிவை சந்திக்கும் அப்படின்லாம் சொல்லி அதில் ரோமனே அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த யூடியூப்பில் அது ரோமனே அவங்க கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலேயே இது எந்த அளவுக்கு உண்மை நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நாஸ்ட்ரோடாமஸ் வந்து பதினாறாம் நூற்றாண்டை சார்ந்தவர். ஆனால் vedhagamam த்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் மிக துல்லியமாக ஏழு மலை நகரத்தை பற்றி, ஏழு மலைன்னே இருக்குது, ஏழு மலை நகரத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது ரோம் நகரமாக இருக்கிறது. அன்னைக்கு பைபிளில் இன்னைக்கு பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமாம்னு அன்னைக்கு ராஜ்யபாரம் பண்ணுற ரோம் நகரத்தை பற்றி எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லை, இது ஒரு பேரழிவை சந்திக்க போதுன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் vedhagamam த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக தெளிவாக பதினாறாம் அதிகாரத்தில் ரோம் நகரம் மூன்றாக இடிக்கப்பட்டு போகும்னு வசனம் சொல்லுது. மூன்று பங்காக அது பூமி அதிர்ச்சியில் மிகப்பெரிய சேதத்தை சந்திக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு நாஸ்ட்ரடாமஸுடைய ப்ரெடிக்ஷன்ஸ், அதாவது ஒரு ஐநூறு வருஷத்தை கழிச்சு மனிதர்கள் எடுத்து ஆச்சரியமாக பார்க்கும்போது, நாங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வேதத்திலிருந்து இதை சொல்லுகிறோம். இதை நாங்கள் இதை இப்போ இல்லை, இவங்கெல்லாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்கிறாங்க. இது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே ரோம் நகரத்துக்கு ஏற்படக்கூடியதை குறித்தும் அடுத்து வரக்கூடிய ஐரோப்பியன் யூனியனை குறித்தும் பல விஷயங்கள் vedhagamam த்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம். இப்போ நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதில் இதுதான் நமக்கு அவங்க நம்மோடு கூட ஒத்து போகிறார்கள் அந்த விஷயத்தில். சரி, நாஸ்ட்ரடாமஸ் சொன்னதில் எது நமக்கு கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் இப்போ அழிய போகுது, இன்னோட உலகம் அழிஞ்சிரும் அப்படின்றாங்க. இந்த பூமியானது இப்பெல்லாம் அழியவே அழியாது, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏற்கனவே பல முறை நம்ம சொல்லியிருக்கிறோம், கர்த்தருடைய வருகை இன்னைக்கு நடக்குமானால் இதற்கப்புறம் ஆயிரத்தி ஏழு வருஷம் இந்த பூமி கண்டிப்பாக இருக்கும். அது என்ன ஆயிரத்தி ஏழு வருஷம்? நான் சொல்றது குறைஞ்சபட்சம். என்ன ஆயிரத்தி ஏழு வருஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த ஏழு வருஷம் உபத்திரவ காலம், அதுக்கப்புறம் ஆயிரம் வருஷ அரசாட்சி, எல்லாமே இந்த பூமியில தான் நடக்கணும். அதனால் இந்த பூமி ஒளிஞ்சு போகும், அழிஞ்சு போகும் இல்லை. பூமியானது ஒரு பெரிய பேரழிவை சந்திக்கும், திருப்பி அந்த பூமியிலேயே உயிரினங்கள் வந்து பலுகி பெருகும். இது இயல்பு. நோவா காலத்தில் நடந்துச்சு, அதே மாதிரி பல இடங்கள்ல நமக்கு இப்படி நடந்திருக்குது. ஸோ இந்த பூமியானது இன்னைக்கு நாளைக்கெல்லாம் அழியாது. இது தௌசண்ட் இயர்ஸ் செவன் இயர்ஸ் இன்னைக்கு வருகை நடந்தால் நான் சொல்கிறேன், வருகை என்னைக்கு வரும் நமக்கு தெரியாது. வருகைக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடியதான காரியங்கள். அடுத்து நேஷனலாம சொன்ன இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த வருஷம் மிகப்பெரிய பஞ்சம் வந்து உலகமே அழிய தொடங்கும் அப்படின்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குறித்து அவர் அப்படி சொல்லியிருக்கிறாரு. தீர்க்கதரிசிகள் என்னென்ன சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி தான் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஐஎம்எஃப் உடைய டேட்டாஸும் என்ன சொல்லுது, அதோடு கூட எல்லா எக்கனாமிக்ஸ், அதாவது பொருளாதார நிபுணர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, இப்போ இல்லை, அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சொல்லிட்டாங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிகப்பெரியதான பொருளாதார வீழ்ச்சியின் வருஷமாக இருக்கும், பெரும்பான்மையான நாடுகள் விழுந்து போகும், அமெரிக்காவே வீழ்ச்சிக்கு வந்துருச்சு. இந்த அமெரிக்காவுடைய வீழ்ச்சியை நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்கல, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக எதிர்பார்க்குறோம். காரணம் என்னென்னா, அமெரிக்கா விழுந்தாதான், இந்த வல்லரசு விழுந்தாதான் அடுத்த வல்லரசு எழும்பும், அந்த வல்லரசு யூரோப்பியன் யூனியனாக இருக்கும். ஸோ இந்த வீழ்ச்சி உலகத்துக்கு அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் அவங்களே சொல்லியிருக்காங்க, எக்கனாமிஸ்டே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியும் பஞ்சமும் இனி ஆரம்பிக்கிற காலகட்டமாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி தேவ பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும், அவ்வளோதான். இதுக்கும் ப்ராஃபஸி ஒன்றும் தேவையே இல்லை. vedhagamam த்தில் ஆண்டவர் நமக்கு தெளிவாக சொல்லி வச்சு போயிருக்கிறாரு, உலகத்தில் என்ன நடந்தாலும் அது தேவனுடைய வீட்டுக்குள் வராது, அது கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிற வீட்டுக்கு வராது. தேவன் நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போனதே கிடையாது. கர்த்தர் அவைகளுக்கு நடுவில் அவர்களை பத்திரமாய் பாதுகாத்திருக்கிறார். எகிப்து முழுக்க வாதை வந்தாலும் சரி, அது இஸ்ரவேல் இருக்கிற கோசே நாட்டில் மாத்திரம் வரவில்லை என்று வசனம் சொல்லுது.
இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தாலும் சரி, அது எலியா இருந்த வீட்டுக்குள் மட்டும் வரவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதே தான், எப்போ தேவன் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறாரோ, இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய அழிவு என்ன நடந்தாலும் சரி, அது நம்முடைய வீட்டுக்கு வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகத்துக்கு எப்படி வேணால் இருக்கட்டும், அது பஞ்சமாக இருக்கட்டும், அது வந்து பேரழிவுகளாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், யார் வேணால் என்ன சொல்லட்டும், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அது ஒரு நாளும் துக்கத்தின் வருஷமாக இருக்காது. உலகம் முழுக்க தண்ணியில் மூடி சிகரங்களுக்கு மேலாக பதினஞ்சு முழத்துக்கு தண்ணி வந்தாலும் கர்த்தரை அதுக்கு மேலே வச்சு நம்மளை காப்பாற்ற வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த அழிவு உங்களை என்னையும் பாதிக்காதுன்னு அதுக்கு அர்த்தம். அந்த தேவன் தான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எக்கனாமிக்ஸ் என்ன வேணால் சொல்லட்டும், யார் வேணால் சொல்லட்டும், கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரியதான பாதுகாப்பு வருஷமாக, பஞ்சத்தின் நடுவிலே போஷிக்கிற வருஷமாக, உபத்திரவத்துக்கு நடுவிலே பாதுகாப்பு உள்ள வருஷமாக, அழிவுக்கு நடுவிலே மீட்கிற வருஷமாக கர்த்தர் நம்மை பறந்து காக்கிற பட்சியை போல பாதுகாக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. கவலைப்படாதிருங்கள். இயேசு சொல்றார், ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் வெகு சீக்கிரத்தில் வருகிறார். வருகை தாமதிக்குமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.